Welcome to Scientific Spirituality with Love and Light. நாம் யார், நம்ம இங்கே என்ன பண்ணுறோம், நம்மளை சுற்றி இருக்கவங்கெல்லாம் யார், இவங்கெல்லாம் எப்படி நம்ம வாழ்க்கைக்குள்ளே வர்றாங்க, இந்த வாழ்க்கை என்னது, இறைவன் யார், பிரபஞ்சம் என்னது, இந்த மாதிரியான கேள்விகள் நம்ம வாழ்க்கையில் நிறைய காலகட்டத்தில் அப்பப்போ வந்துட்டு போயிருக்கும். எப்போ இந்த கேள்விகள் எல்லாம் ஆழமாகுதோ அழுத்தமாகுதோ அப்போதான் வந்து நம்மளுக்கு ஞான தேடல் ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். எப்போ ஆழமாகும் அப்படின்னு கேட்டால், ஒன்று முற்பிறவிகளுடைய அந்த தொடர்ச்சி தொடர்ச்சியாக அந்த ஞான சிந்தனைகள் தாட் ப்ராசஸ் வரலாம். இல்லை அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கிற அந்த விஷயங்கள், அதனால வர்ற துன்பங்கள், மோஸ்ட்லி கேட்டலிஸ்ட், அதனால மோஸ்ட்லி இந்த கேள்விகள் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நாம யாரு, எதுக்கு இதெல்லாம் நடக்குது அப்படின்ற அந்த கேள்வி ஆழமா போறதுக்கு மோஸ்ட்லி இந்த கேட்டலிஸ்ட் தான் வந்து காரணமா இருக்கும். வாழ்க்கையில நடக்கிற வர்ற அந்த பிரச்சனைகள் அதான் காரணமா இருக்கும். ஸோ இந்த கேள்விகள் எப்ப ஆழமா அழுத்தமா வருதோ அப்ப வந்து நம்மளுக்கு ஞான தேடல் அதுக்குரிய அந்த ஆரம்பம் அது நடக்கும். ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு ஞான தேடல் ஆரம்பிக்கிறப்ப நம்மளுடைய ஆன்மாவும் உயர் ஆற்றல்களும் நம்மளுக்கு வழி காட்டுறப்ப நம்மளால ஓரளவு நாம யாரு அப்படின்ற அந்த கேள்விக்கு ஓரளவு புரிதல் புரிஞ்சுக்க முடியும், ஆன்சரை புரிஞ்சுக்க முடியும். அதுவும் இப்போ இருக்க காலகட்டத்தில் அவ்வளவு ஹெல்ப்பு, அவ்வளவு உயர் ஆற்றல்களுடைய ஹெல்ப் அந்த அளவு இருக்குது, அவ்வளோ இன்ஃபர்மேஷன் இருக்குது. ஸோ இந்த கேள்வி கேட்டாலே போதும், நம்மெல்லாம் வந்து இறைத்தன்மையுடைய ஒரு துளி அப்படின்ற அந்த புரிதல் ஈஸியாக கிடைச்சிரும். ஸோ இந்த புரிதல் வர்றதுக்கு ஒரு நொடி கூட போதும். நாமெல்லாம் இறைத்தன்மையுடைய ஒரு துளி அப்படின்னு புரிதல் வர்றது அதுக்கு ஒரு ஒரு நொடி போதும், இல்லைன்னா ஒரு பிறவியே போதும். ஒரு பிறவியில வர்ற அந்த ஆன்ம தேடல் அந்த நாலேஜே வந்து நம்மளுக்கு அந்த புரிதலை கொடுத்துரும். ஆனால் புரிதல் அப்படின்றது வேற, உணர்தல் அப்படின்றது வேற. ஸோ நாம யாரு அப்படின்றத உணர்வு பூர்வமா புரிஞ்சுக்கிறதுக்கு தான் நாம இங்க வந்திருக்கோம். அதுதான் வந்து இந்த வாழ்க்கையோட பர்பஸே. ஸோ அது வந்து ஒரு பிறவியில நடக்காது, அதுக்கு பல யுகங்கள் கூட ஆகலாம். அதாவது உணர்தல்ல நாம யாரு அப்படின்றத புரிஞ்சுக்கிறது. அதாவது கடலுடைய ஒரு துளி தான் யார் அப்படின்றத புரிஞ்சுக்கிறதுக்கு கடலோட ஐக்கியமானாதான், அந்த துளி கடலோட ஐக்கியமானாதான் அதால அதை உணர முடியும் அப்படின்ற மாதிரி இதை எடுத்துக்கலாம். அதாவது நாம இறை துளியின் ஒரு அம்சம், இறைவனுடைய ஒரு துளி அப்படின்றத புரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட consciousness ஐ வச்சு அந்த இறை அம்சம், அந்த இன்ஃபைனட் consciousness ஐ டேப் பண்ணுறது, அது வந்து உணர்தல் அப்படின்னு சொல்லலாம். இதை ஈஸியாக புரிஞ்சுக்கணும்னா லூசி அந்த படத்தில் எப்படி அவங்களால எல்லா உயிர்களோடையும் கனெக்ட் ஆகி தான் தான் எல்லாரும், தனக்குள்ளே இருக்கிறது தான் அந்த எல்லாருக்குள்ளே இருக்க அந்த இறையம்சம்ன்றத அந்த கனெக்ஷன் மூலமாக உணர்றது, அது வந்து உணர்வு பூர்வமாக புரிஞ்சுக்கிறது. ஸோ புரிதல் அப்படின்றது வேற, உணர்தல் அப்படின்றது வேற. இந்த உணர்தல் எப்போ உண்மையிலேயே நடக்கும் அப்படின்னா, நம்மளுடைய ஜீவான்மா பரமான்மாவோட கலக்கிறப்ப, அதாவது செவன்த் டென்சிட்டிக்கு அப்புறம் சொல்லலாம். நம்மளுடைய ஜீவான்மாவுடைய அந்த முழுமையான அந்த அம்சம் வந்து சிக்ஸ்த் டென்சிட்டி consciousness ல இருக்குன்னா, அந்த ஜீவான்மா பரமான்மாவோட கலக்கிற அந்த லெவல்ல தான் வந்து இந்த முழுமையான புரிதல் உணர்வுபூர்வமாக கிடைக்கும். ஸோ நம்மளோட ஜீவான்மா பரமான்மாவோட ஐக்கியமாகிற அந்த செவன்த் டென்சிட்டி வந்து நம்மளோட அக்சஸ் கிடையாது. நம்மளோட கரண்ட் அக்சஸ், இந்த கரண்ட் டென்சிட்டி லெவல் வந்து நம்மளோட ஜீவனை நம்மளோட ஆன்மாவோட ஒருங்கிணைய வைக்கிறது. நம்மளோட ஜீவனை அதோட பற்றுக்கள்ல இருந்து ஒன்று விடுதலையாக்கி, இல்லைன்னா பற்றுக்கள்ல இருந்து அதை நிவர்த்தி பண்ணி இந்த ஜீவன் ஆன்மாவோட ஐக்கியமாகிறது, அதுதான் வந்து ஜீவான்மாவுடைய அந்த விடுதலை. ஸோ அது வந்து நம்மளோட கையில் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் நான் யார் அப்படின்ற அந்த கேள்வியை வேற வேற கண்ணோட்டத்தில் நாம் சிந்திக்கலாம். லா ஆஃப் ஒன் நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். அதை வச்சும் என்னோட கரண்ட் ஃபோக்கஸ் வந்து ஞானம் கலந்த பக்தி மார்க்கம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இறைத்தன்மையில் இருக்கிறவங்க அந்த உயராற்றல்கள் இறங்கி வந்து ஞானத்தை போதிச்சா எப்படி இருக்கும், அந்த ஃபோக்கஸில் வந்து அவங்களுடைய கருத்துக்கள் மூலமாக அவங்களுடைய அருளுரைகளில் நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் ரெண்டையும் கனெக்ட் பண்ணி நான் யார் அப்படின்ற இந்த விஷயத்த நம்ம இன்னும் ஆழமாக சிந்திக்கலாம். இந்த வீடியோவோட முடிவில் உங்களுக்கு இது வரைக்கும் இந்த கேள்வி வந்து ஆழமாக வரல, நாம் யார் அப்படின்ற அந்த கேள்வி இன்னும் ஆழமாக அழுத்தமாக வரலை அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து அதற்கான ஒரு சாத்தியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இல்லை ஆல்ரெடி நீங்கள் ட்ராவலில் இருக்கிறீங்க, நான் யார் அப்படின்ற அந்த தேடுதலுக்கான அந்த பயணத்தில் இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் இன்னும் கொஞ்சம் பெட்டர் கிளாரிட்டி கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.
தன்னை உணர்தல் தான் மனித பிறவியினுடைய ப்ரைமரி கோல். தலையாய அந்த நிர்ணயம்ன்றது தன்னை உணர்தல் தான். ஒவ்வொரு மனிதனுக்கும் அந்த ஆன்ம நோக்கம் வேறையாக இருக்கலாம், அந்த பிறவிக்குரிய நோக்கம், பிறவிக்குரிய கடமை, பிறவி லேர்ன் பண்ண வேண்டிய லெசன்ஸ்னு நிறையா இருக்கலாம். ஆனால் கலெக்டிவாக ஒரு ஆன்மாவுக்கு ஒரு மனித பிறவி எடுக்கிறப்ப அதோடைய முதல் கோல் என்ன அப்படின்னு பார்த்தா தன்னை உணர்தல் தான். ஏன்னா மதி மனித பிறவி எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம லா ஆஃப் ஒன்ல பார்த்துருக்கோம். இந்த ஃபஸ்ட்டு டென்சிட்டி எலமெண்டல் கான்சியஸ்னஸில் இது consciousness ஆஃப் பீயிங், இருத்தல்குரிய அந்த consciousness. எலமெண்டல் consciousness முடிஞ்ச பிறகு ரெண்டாவது செகண்ட் டென்சிட்டி consciousness, அதில் வந்து அனிமல் கிங்டமும் பிளான்ட் கிங்டமும் இருக்கும் இல்லையா? செகண்ட் டென்சிட்டியோட லோயர் இதில் வந்து பிளான்ட் கிங்டமும் ஹையரில் வந்து அனிமல் கிங்டமும் இருக்கும். இந்த ரெண்டாவது டென்சிட்டியில் அதோடைய முக்கியமான அந்த நோக்கம் அப்படி என்னன்னு பார்த்தா க்ரோத் அண்ட் then survival, வளர்ச்சி. வளர்ச்சி தான் அந்த ரெண்டாவது டென்சிட்டியோட முக்கியமான நோக்கமாக இருக்கும். அந்த நோக்கத்துக்குரிய லெசன்ஸ் எல்லாமே கற்று முடிஞ்ச பிறகு தான் ஒரு விலங்கானது மனித பிறவியை எடுக்க முடியும். அப்படி மனித பிறவியை எடுத்த பிறகு அந்த மனித பிறவிக்கு அப்படின்ற அந்த தலையாய அந்த கடமை, அதுதான் வந்து தன்னை உணர்தல். அதான் வந்து லா ஆஃப் ஒன்ல தேர்ட் டென்சிட்டியோட consciousness வந்து செல்ஃப் அவேர்னஸ் அப்படின்னு சொல்லியிருப்போம். நீங்கள் அந்த law of one seven density of consciousness அந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா இப்போ நான் சொல்கிறதெல்லாம் ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்க முடியும். வந்து நம்மளுக்கு சொல்லியிருப்பாங்க செல்ஃப் அவேர்னஸ் தான் தேர்ட் டென்சிட்டியோடைய ப்ரைமரி கோல். தேர்ட் டென்சிட்டியில் அந்த செல்ஃப் அவேர்னஸ் முடிஞ்ச பிறகு பாஸ் ஆகி கிராஜுவேட் ஆகி நெக்ஸ்ட்டு டென்சிட்டி போகிறோம்னா அங்கே தான் வந்து லவ் கான்ஸ் ஃபோர்த் டென்சிட்டி அன்பு அது சார்ந்த கான்சியஸ்னஸும், அதை பாஸ் ஆகி போனால் ஃபிஃப்த்து டென்சிட்டியில் அன்பு ப்ளஸ் அறிவு Love_and_Light அதுக்குரிய கான்சியஸ்னஸும் இருக்குது அப்படின்றத அப்படியே நம்ம பார்த்துட்டே போனோம். லவ் அந்த டென்சிட்டி ஆஃப் கான்சியஸ்னஸில் அதில் தேர்ட் டென்சிட்டி முடிஞ்ச பிறகு வர்ற எல்லாமே love light love and light அந்த மாதிரி போய்கிட்டே போகும். நம்ம பொதுவாக பார்த்தா மனித பிறவிக்கு மேல் உள்ள நிலைகள் எல்லாத்தையுமே நம்ம தெய்வ நிலை அப்படின்ற இதில் தான் நம்ம பார்ப்போம்.
நம்மளுக்கு மேலே இருக்க எல்லா சக்தி நிலைகளும், அதில் ஏகப்பட்ட லேயர்ஸ் இருந்தாலும் பொதுவாக எல்லா சக்தி நிலைகளையும் நம்ம தெய்வ நிலைகளாக தான் பார்ப்போம். அது ஃபோர்த்தோ ஃபிஃப்த்தோ சிக்ஸ்த்தோ நம்மளுக்கு மேலே இருக்க எல்லாமே தெய்வ நிலைகளாக தான் பார்ப்போம். தன்னை உணர்ந்து தேர்ட் டென்சிட்டி பாஸ் ஆயிட்டா மனிதன் தெய்வ நிலையை அடையலாம். தன்னை உணர்ந்தால் மனிதன் தெய்வ நிலையை அடையலாம். தன்னை அறியாதவரை மனிதன் மனித நிலையிலேயே பல பிறவிகள் தொடர வேண்டும். எப்ப வரைக்கும்? தன்னை உணர்ற வரைக்கும். தன்னை உணர்தல்னா என்ன? தான் உண்மையிலேயே தனக்குள்ள இருக்கிறது இறைத்தன்மை, தான் ஒரு இறைவனின் அம்சம் அப்படின்றத புரிஞ்சுக்கிற வரைக்கும் மனிதன் வந்து திரும்பி திரும்பி பல பிறவிகளை எடுத்து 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 ஃபைனலா எதுக்காக இத்தனை பிறவி எடுக்கிறோம் அப்படின்ற அந்த கொஸ்டின் வரும் இல்லையா? அப்ப தான் யார் அப்படின்ற அந்த கேள்வி கேட்குற அந்த அந்த ஆரம்பிக்கும். அந்த பயணத்தோடைய முடிவு தான் தான் ஒரு இறைவனின் அம்சம், தனக்குள்ள இருக்கிற அந்த இறைத்தன்மை தான் உண்மை, தான் வெளியில இருக்கிற அந்த மாயத்தன்மை உண்மை இல்லை அப்படின்ற அந்த உணர்தல் எப்ப கிடைக்குதோ அப்பதான் இந்த பிறவி பெருங்கடல்ல இருந்து மனிதனால அதை முடிச்சு இந்த அந்த மனித பிறவிலிருந்து முக்தி அடைய முடியும். இதை திருப்பி சொல்றேன். தன்னை உணராத மனிதன், தன்னை உணர ஆரம்பிக்கிறப்ப தன்னை உணர்ந்த மனிதன் தான் இறைவனின் அம்சம் அப்படின்றத புரிஞ்சு முத அறிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் புரிஞ்சு, அதுக்கப்புறம் உணர்ந்து, உணர்ந்த பிறகுதான் தன்னை சுற்றியுள்ள எல்லா எல்லாமே மாயை அப்படின்றத புரிஞ்சு அந்த மாயையை உடைத்து அந்த மாயையிலிருந்து தன்னுடைய அந்த உண்மையான ஒரிஜினல் அம்சமான இறை அம்சத்தை விடுதலையாக்குறது தான் ஆன்ம விடுதலை. அப்படி விடுதலையாக்குறப்ப தான் மனித பிறவியிலிருந்து முக்தி கிடைக்கும். வரைக்கும் இந்த பிறவி பெரு பெருங்கடலை யாராக இருந்தாலும் நீந்தித்தான் ஆகணும். இதுதான் எண்ட் கோல். இந்த எண்ட் கோல், இந்த எக்ஸிட், இதை ரீச் பண்ணி, இதான் எக்ஸிட் க்ரைட்டீரியா. இதை ரீச் பண்ணாத வரைக்கும் இந்த பிறவி பெருங்கடலை நீந்தி தான் ஆகணும். இந்த தன்னை அறிதலுக்கான அந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே எப்போ ஆரம்பிக்கும்னா, நான் யார், எதுக்காக இங்கே பிறந்திருக்கேன், எதுக்காக இவ்வளோ கஷ்டம், எதை எதை நோக்கி நான் ஓடிட்டுருக்கேன், இவங்க சொல்கிற கடவுள் அப்படின்னா என்ன, வாழ்க்கையில் ஏன் இவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது, இது என்னை சுற்றி இருக்க விஷயங்கள்லாம் என்ன அப்படின்ற கேள்வி கேட்க கேட்க அதை கேட்க ஆரம்பிக்கிறப்ப மட்டும்தான் இந்த தன்னை உணர்தலுக்கான அந்த முதல் படியிலேயே நம்ம காலை எடுத்து வைக்கிறோம். ஆனால் அந்த முதல் படியில காலை எடுத்து வைக்கிறதுக்கே நம்மளுக்கு கர்ம வினைகள் நீக்கப்படணும். நம்மளை சுற்றி இருக்க கர்ம வினைகள் கொஞ்சமாவது நீக்கப்பட்டால் மட்டும்தான் இந்த கேள்வியே நம்ம மனசுல இருந்து எழும். இல்லைன்னா இந்த மாயை அந்த கேள்வியவே கேட்க விடாது. இந்த கஷ்ட நஷ்டத்துக்குள்ளே சுற்றிக்கிட்டே தான் சுழண்டுக்கிட்டே தான் இருக்க முடியும். இந்த கொஞ்சமாவது கர்ம வினைகள் அகண்டாதான் நான் யாரு, இங்கெல்லாம் யாரு, நம்ம என்ன இங்கே பண்ணிகிட்ருக்கோம், எத்தனை பிறவிகளாக இங்கே பிறந்துட்டுருக்கோம், இன்னும் எத்தனை பிறவிகள் பிறக்கணும் அப்படின்ற அந்த கேள்வி வர்றதுக்கே கர்ம வினை அகன்று அந்த அது அப்போ தான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே எடுத்து வைப்போம். ஆ அப்படி ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுத்து வச்ச பிறகு தான் தெரியும் இது ஒரு ரேபிட் ஹோல் மாதிரி போய்கிட்டே இருக்குது, இதில் ஏகப்பட்ட கேள்விகள் வருது, ஏகப்பட்ட குழப்பங்கள் வருது, இது கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் போய்கிட்டே இருக்குது, ஒன்றுமே புரிய மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பம் வரும். ஏன்னா எல்லாமே மெட்டாஃபிசிக்கல் லெவலில் திரைகளால் மறைக்கப்பட்டிருக்கு. நம்மளா உள்ள அகப்பயணத்தில் மட்டும்தான் நம்மளுடைய கேள்விகளுக்கு வந்து நம்மளுக்கு நம்ம இப்போ யாராவது ஒரு ஒரு ஆன்ம நோக்கத்தில் ஒரு கேள்வி கேட்டால், மெட்டாஃபிசிக்கல் லெவலில் ஒரு ஆன்மீகத்தில் ஒரு கேள்வி கேட்டால் ஒருத்தவங்க பதில் சொல்லலாம். ஆனால் அந்த பதில் சொல்கிறது வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு வேணால் உதவியாக இருக்கும். ஆனால் அந்த அகப்பயணத்தில் போய் அந்த பதிலை உள்ளேருந்து ஆன்மாட்ட இருந்து கேட்குறப்ப அது உணர்தல். அந்த பதிலை வந்து புரியிறது வேற, அந்த பதில் உள்ளேருந்து உணர்தல் வேற. உள்ளேருந்து உணர்ந்து ரெசனேட் ஆனால் மட்டும்தான் குழப்பம் நம்மளுக்கு முழுமையாக தீர்க்கப்படும். அது வரைக்கும் நம்ம எத்தனையோ பேர்ட்ட ஆன்சர் கேட்கலாம், ஆனால் அது நம்மளால் புரிஞ்சுக்க முடியுதான் முடியும். அந்த ஆன்சர்னு ஒருத்தவங்க சொல்கிறப்ப புரிய மட்டும்தான் ஹெல்ப் பண்ணும். ஆனால் அதை நம்ம உள்ளுக்குள்ளே இருந்து உணர்றப்ப மட்டும்தான் நம்மளுக்கு அந்த முழுமையான குழப்பம் தீர்ந்து ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அக பயணத்தில் வர்ற அந்த கிளாரிட்டி கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போக பயணம் செய்ய செய்ய கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அப்போ தான் தெரியும் இறை தன்மைகிட்ட இருந்து நம்ம வந்திருக்கோம், இவ்வளோ ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம். நம்மளுக்கு வந்து இந்த ட்ராவலில் நம்மளை சுற்றி க கழிவுகள் அழுக்குகள் சேர்க்கப்பட்டிருக்கு. இந்த திரைகளாக எல்லாமே ஆணவம் கன்மம் மாயை எல்லாம் திரைகளாக நம்ம இந்த ப்ராசஸில் சேர்த்து வச்சுருக்கோம். இந்த திரைகள், இந்த கழிவுகள், இந்த அழுக்குகள்லாம் நம்மளை விட்டு போனால் மட்டும்தான் நம்ம எங்கேருந்து வந்தோமோ அங்கே திருப்பி போக முடியும். அந்த மாதிரி திரும்பி நம்ம எங்கேருந்து வந்தோமோ அங்கே போகிறப்ப தான் நம்ம இந்த கேம்லேருந்து எக்ஸிஸ்ட் ஆக முடியும். அப்படி இல்லாமல் நம்ம திரும்ப திரும்ப பிறந்து இறந்து பிறந்து இறந்து புதுசு புதுசாக அழுக்க சேர்த்து புதுசு புதுசாக கர்ம வினைகளை சேர்த்து ஆணவ கர்ம மாயை இதுக்குள்ளே சிக்கிக்கிட்டு திரும்ப திரும்ப எக்ஸிட் ஆகாமல் உள்ளேயே தான் சுற்றிட்டு இருக்கணும் அப்படின்ற அந்த புரிதல் எப்போ உள்ளே இருந்து வருதோ, உணரப்படுதோ, அப்ப நம்மளோட உயிரும் ஆன்மாவும் இதுல இருந்து எப்படியாவது விடுதலை ஆகணும் அப்படின்ற அந்த ஏக்கம் வந்து உள்ள இருந்து வர ஆரம்பிக்கும். எப்படியாவது இந்த கேம்ல இருந்து இந்த கொள்ள இதுல இருந்து எக்ஸிட் ஆகணுன்ற அந்த ஏக்கம் ஆரம்பிக்கும். அப்பதான் வந்து நம்மளுக்கு தீர்க்கமா இந்த ஆன்ம பயணத்துல பயணம் செய்யறதுக்குரிய ஒரு விழிப்புணர்வு வரும். அந்த உள்ள இருந்து அந்த ரெசனேட் ஆகாத வரைக்கும், ஏன்னா எத்தனையோ பேர் எத்தனையோ சொல்றாங்க, எத்தனையோ பேர் கேட்குறாங்க, எல்லாருக்குமே எதுவுமே ரெசனேட் ஆகுறது, எல்லாமே ரெசனேட் ஆகுறது இல்ல. இந்த உள்ள ஒரு ஸ்பார்க் கிரியேட் ஆகி, ஆமா இதுதான் உண்மை, அச்சோ இங்க மாட்டிக்கிட்டோம், இதெல்லாம் நம்ம கிளியர் பண்ணாத வரைக்கும் நம்ம வந்து இங்கேயே தான் திருப்பி திருப்பி கேம்ல சுத்திக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற அந்த கிளாரிட்டி ஸ்பார்க் வர்றப்ப தான் அந்த ஆன்ம விழிப்பு ஏற்பட்டு இந்த ஆன்ம பயணம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம ப்ரா ப்ராசஸ் பண்ணி போய் ஆன்ம விடுதலைக்கான விஷயங்களை செய்வோம். இப்போ இந்த நே- இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு ஒரு கேள்வி வரும், எதுக்கு இவ்வளோ கஷ்டம், இவ்வளோ இந்த எக்ஸிட், இந்த என்டரிங் கேம் தெரியுது, எக்ஸிட் தெரியுது, ஆனால் எதுக்காக இந்த கேம் அப்படின்ற அந்த கேள்வி வந்து நம்மளுக்கு தோணும். ஏன்னா என்டரிங் ஓகே, எக்ஸிட்டும் எக் என்டர் ஆனால் எக்ஸிட் ஆகித்தான் ஆகணும். அந்த அந்த என்டருக்கும் எக்ஸிட்க்கும் இடையில இருக்க அந்த காலம் வந்து அதுதான் வந்து அஹ், நம்மளுக்கு தெரியாது. எப்போ ஒரு ஆன்மா வந்து விடுதலையாகி போகும், எப்போ உள்ள என்டர் ஆகுது, எப்போ எக்ஸிட் ஆகுது, அதுதான் வந்து வேரி ஆகும். ஸோ எதுக்காக இந்த கேம் அப்படின்ற அந்த கேள்வி தோணும். அதுக்கு இந்த உடல் வந்து ஒவ்வொரு அனுபவமாக தன்னோட அனுபவத்தை பதிவு செஞ்சு அந்த இறை தன்மையில அந்த ஆன்மாக்குள்ள உ- உயிரானது ஒவ்வொரு அனுபவத்தையும் பதிவு செய்யறதுக்காக தான் இந்த பிறவியே எடுக்குது அப்படின்றாங்க. அதாவது இறைத்தன்மை தன்னுடைய ஒவ்வொரு இதையும் அப்படியே இன்ஃபைனைட் துளிகளா பிரிச்சு அந்த துளிகளை இன்ஃபைனைட் நம்பர் ஆஃப் வெசல்ஸ் உடல்களுக்குள்ள உயிர்களா சேர்த்து வச்சு அத்தனை உடல்கள் மூலமா அத்தனை உயிர்கள் மூலமா வாழ்க்கைய எக்ஸ்பீரியன்ஸ் பண்றதுக்கு இறைத்தன்மை வாழ்க்கைய அத்தனை கோணங்கள்ல அத்தனை விதங்களா தன்னைத்தானே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்கிறதுக்காக தான் இந்த வாழ்க்கை, இந்த உயிர், இந்த இந்த எல்லா கேமுமே இந்த ஒரு விஷயத்துக்காகத்தான். எல்லா எக்ஸ்பீரியன்ஸும் முடிஞ்ச பிறகு ஆன்மாவானது தன்னுடைய ஆன்ம கருக்களை முழுசா கூட்டிட்டு போய் இறைத்தன்மை கூட திருப்பி ஐக்கியம் ஆயிடும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இதை நம்மளா பண்றோம், ஏன்னா நம்ம தான் இதை கேம் விளையாண்டுட்டு இருக்கதா தெரியுது. அப்ப இந்த விஷயத்த நாமளா பண்றோம், நம்ம தான் இதை பிளான் பண்ணோமா அப்படின்னா நம்மளோட இந்த வேர்சன் கிடையாது, நம்மளோட ஹையஸ்ட் வேர்சனாக இருக்கிற ஆன்மா, ஆன்மாவுடைய ஒன் பை ஒன் ரொம்ப ரொம்ப நுண்ணிய வேர்சன் தான் நாம. நம்மளோட ஹையஸ்ட் வேர்சனாக இருக்கிற இந்த ஆன்மா, அந்த இறைத்தன்மை தன்னோட நோக்கத்தை திட்டமிட்டு இதுதான் பண்ணணும் நிர்ணயம் செய்து அத அந்த ஆன்மா தன்னுடைய சக்தியான அந்த சிவத்தன்மை தன்னுடைய இன்னொரு வேர்சனா இருக்கிற சக்தி மூலமா அந்த திட்டமிடுதலை தன்னுடைய நோக்கத்தையும் நிறைவேற்றுவதும் ஆன்மாதான். இந்த இதை திட்டமிடுறதும் ஆன்மாதான். இந்த லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இதெல்லாம் வேணும்னு அதை நிறைவேற்றுறது தன்னுடைய வேர்சனா இருக்கிற உயிரின் ஆதிசக்தியின் மூலமா அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதும் ஆன்மாதான். நம்மளோட ஹையஸ்ட் வேர்சனாக இருக்கிற ஆன்மா ஹையர் வேர்சனாக இருக்க அந்த உயிர் மூலமாக தன்னோட ஸ்மாலஸ்ட் வேர்சனாக இருக்கிற இந்த லோ ஃப்ரீக்வன்சி இந்த உடல்கள் மூலமாக எல்லாத்தையும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது தான் வந்து இந்த கேம். அதுலேயும் ஆன்மாவானது தன்னுடைய எல்லா கடவுள் துளிகள் ஏகப்பட்ட அணுத்துகள்கள் சேர்ந்தது தான் ஆன்ம அணு. தன்னுடைய அணுத்துகள்கள் எல்லாத்தையும் பிரித்து பிரித்து ஆன்ம கருவாக பிரித்து மூளையில் ஒவ்வொரு ஆசை, இந்த எக்ஸ்பீரியன்ஸ்க்காக தானே இவ்வளவும் நடக்குது. அந்த எக்ஸ்பீரியன்ஸ்க்கு ஆரம்பம் என்னன்னா நிர்ணயம். நம்ம வந்து இந்த இது பண்ணணும் அதை பண்ணணும் அப்படின்ற நிர்ணயங்கள். அந்த நிர்ணயங்கள் மூலமாக தான் செயலாக்கம் பெற்று அந்த செயலாக்கத்தின் மூலமாக தான் நம்ம அனுபவங்களை பெறுறோம். அந்த அனுபவங்கள் தான் ஆன்மால பதிய வைக்கப்படுது. ஸோ இந்த நிர்ணயங்கள் தான் இந்த அனுபவ பதிவுக்கு ஆரம்பமாக இருக்குது. அந்த நிர்ணயங்களை, அந்த ஆசைகளை, இல்லை அந்த பிளான்ஸை வந்து ஒரு அணு உருவாகிறப்ப அந்த இடத்துல ஒரு அணு உருவாகுது. அந்த நிர்ணயங்களை நிறைவேற்றுவதற்காக ஆன்மாவானது தன்னோட ஒரு அணுவை ஆன்ம கருவா அந்த மூளையில இருக்க அணுக்களுக்கு அனுப்பிச்சு வைக்குது. அந்த ஆசை நிறைவேறின பிறகு அந்த கரு வெளிப்பட்டு அந்த அதுக்குரிய அந்த அனுபவத்தை, அந்த செயலாக்கத்திற்கான அனுபவத்தை பதிவா எடுத்துட்டு வந்து அதை திருப்பி ஆன்மா கிட்டே, அந்த அணுவானது எங்கேருந்து வந்துச்சு? ஆன்மா கிட்ட இருந்து வந்துச்சு இல்லையா? அந்த பதிவை எடுத்து ஆற்றலை எடுத்துட்டு வந்து இங்க உள்ள உட்கார்ந்துருக்கு அணுக்குள்ள. அந்த செயல் நடந்த பிறகு அந்த செயலாக்கத்தின் மூலம் ஏற்பட்ட அந்த பதிவுகளை ரெஜிஸ்டர் பண்ணி அந்த பதிவை எடுத்துட்டு போய் திருப்பி ஆன்மா கிட்ட கொடுக்குது. மாதிரி ஒவ்வொரு அணுக்களும் தனக்குள்ள ஏற்படுற அந்த அனுபவத்தை, அந்த அறிவை பதிய வைக்கிறது தான் அந்த அணுக்களுக்குரிய அந்த வேலையே. அந்த அணுக்கருக்களுக்குரிய வேலையே அந்த அனுபவத்தை அறிவா பதிய வைக்கிறது தான். ஆன்மா உருவாகிறப்ப தன்னுடைய கொள்ளளவு என்ன, தன் ஆன்மா அணு உருவாகிறப்ப உள்ள ஒரு பிறவி எடுக்கிறப்ப, பிறவிகள் எடுக்கிறப்ப தன்னுடைய கொள்ளளவு என்ன, அந்த கொள்ளளவுல இருக்க அணுக்கள் என்ன, அதுல எத்தனை அனுபவங்களை சேர்க்க முடியும், எத்தனை அனுபவங்களை அறிவா, பிரபஞ்ச அறிவா ரெஜிஸ்டர் பண்ணி திருப்பி இறைத்தன்மை கிட்டேயே கொண்டு போக முடியும் அப்படின்ற அந்த நிர்ணயத்தை வச்சுதான் இந்த ஆன்ம நோக்கத்தையே, இந்த பிறவிக்கான அந்த பிறவி தொடர்க்கான நோக்கத்தையே இந்த ஆன்மா ஆரம்பிக்குது.
இந்த ப்ராசஸ்ல நான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம்ல, இந்த உடல், இந்த மனம், இந்த உடலும் இந்த மனமும் என்னன்னா இந்த அனுபவ அறிவை இறைத்தன்மைக்கு ரெஜிஸ்டர் பண்றதுக்கு உதவியா இருக்கிற ஒரு கருவி தான். நம்ம எடுக்கிற ஒவ்வொரு பிறவியும் அந்த பிறவியில இருக்க அந்த உடலும் மனமும் இந்த ப்ராசஸ்க்கு ஹெல்ப் பண்றதுக்கு உ- உதவியா இருக்கிற கருவிகள் தான். இந்த ப்ராசஸ்ல ஏற்பட்ட அனுபவங்கள் தான் ரெஜிஸ்டர் ஆகி திருப்பி அ- அந்த ஆன்ம அணுக்கள் மூலமா ரெஜிஸ்டர் ஆகும், ஆன்மா மூலமா இறைத்தன்மை கிட்ட ரெஜிஸ்டர் ஆகும். இதுல நாம கான்சியஸா தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இப்ப இந்த அனுபவங்களுக்காக தான் இங்க இருக்கிறோம் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டோம்னா, நம்மளோட ஒவ்வொரு செயலாக்கத்தையும் நம்ம அனுபவபூர்வமா உள்ள ரெஜிஸ்டர் ஆகுது, நம்மளுக்குள்ள இருக்க இறைத்தன்மை கிட்ட நம்ம செய்யற செயல்கள் எல்லாம் ரெஜிஸ்டர் ஆகுது அப்படின்ற உணர்வோட நம்ம பண்ணாலே நம்மளோட ஒவ்வொரு செயலும் கவனிக்கப்படுது, ரெஜிஸ்டர் பண்ணப்படுது, அது வந்து இறைத்தன்மைக்கு அ, அது, அ, போகுது, உணவா போகுது அப்படின்றத நம்ம நினைச்சாலே ஒவ்வொரு விஷயத்தையும் உணர்வோட கான்சியஸா பண்ணுவோம். கான்சியஸா பண்றப்பயே தேவையில்லாத விஷயங்களை பண்ண மாட்டோம். அதுவே புது கர்மாக்களை உருவாக்காம நம்ம வந்து எதுக்காக என்ன இது கர்மாவை வந்து இது பண்ண வந்தோமோ அதை மட்டும் செஞ்சு அதை மட்டும் ரெஜிஸ்டர் பண்ணி அதை மட்டும் லேர்ன் பண்ணி சரியா முடிக்கிறதுக்கு நம்ம உணர்வோட எல்லா விஷயங்களும் செஞ்சாலே அது பெரிய உதவியா இருக்கும். இங்க ஃபைனல் டேக்அவே என்னன்னா, ஒவ்வொரு பாதரச துளியும் ஒவ்வொரு அணுத்துகளும் கற்று உணர்ந்து அதுக்கப்புறம் விட்டு விடுதலையாகி ஆன்மாவுடன் அடையணும், ஆன்மாவை அடையணும். அதுதான் நியதி, அதுதான் ஆன்ம விடுதலை, அதுதான் முக்தி. கற்று உணர்ந்து விட்டு விடுதலையாகணும், கற்று உணரணும். ஆனா அந்த அந்த நி- அந்த நியதியில தான் மொத்த ப்ராசஸும் நடந்துட்டு இருக்கு, பிரபஞ்சமும் இயங்கிட்டு இருக்கு. ஆனா இப்ப அதுல என்ன மாற்றம்னா, இந்த கலியுகத்துல ஏகப்பட்ட இடையூறுகள் இந்த ப்ராசஸ்ல. ஏன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுல இருந்து, நம்ம குடிக்கிற தண்ணியில இருந்து, நம்ம சுவாசிக்கிற காத்துல இருந்து, நம்ம நம்ம நம்மளுடைய எல்லாமே பொல்யூஷனா இருக்கு. ஈவன் நம்ம போடுற லைட்டு, செயற்கையான லைட்ல இருந்து செயற்கையான விஷயங்கள், நம்ம உருவாக்குற எல்லா விஷயங்களும் செயற்கையான விஷயங்கள் எல்லாமே பொல்யூஷன். நம்ம இந்த மின்சாரம், மின் அந்த விளக்கு கூட லைட் பொல்யூஷன் தான். நம்மளுடைய உடல் வந்து அந்த இயற்கையான லைட்ல மட்டுமே இருந்து பழகணும். எல்லாமே பொல்யூஷன், சாப்பாட்டுல இருந்து எல்லாமே பொல்யூஷன். அண்ட் then entertainment, எண்ணங்கள், நம்ம பார்க்குற விஷயங்கள் எல்லாமே எண்ணங்கள்ல பொல்யூஷனாக இருக்கு. இவ்வளோ பொல்யூஷனை தாண்டி இந்த அணுக்கு இந்த கற்று உணர்றதுக்காக அந்த நிர்ணயங்கள், அதுலயும் ஏகப்பட்ட நிர்ணயங்கள் வேற. இந்த கலியுகத்துல புது புது ஆசைகள், புது புது நிர்ணயங்கள் வேற உருவாகி நிறைய அணுக்கள் வேற பெருகிக்கிட்டே போகுது. அந்த அணுக்களுக்கு ஆன்ம கருக்களும் உள்ள பெருகிக்கிட்டே போகுது. இந்த மாதிரி இது எண்ட்லெஸ் ப்ராசஸா போயிட்டு இருக்கனால பெற்ற அனுபவமே போதும். இனிமேலும் புதுசாக அனுபவத்துக்காக பி- பிறவிகள் எடுத்து இந்த போய்கிட்டே இருந்தா ஆன்மாவானது இந்த ஆன்ம கரு திரும்பி வெளியே வராமல் ஏகப்பட்ட விஷயங்கள் அதுக்குள்ளே இருக்குது. அந்த ஆன்மக்கரு வெளியாகாம உள்ள மாட்டிக்கிட்டே இருக்க இருக்க பிறவிகள் தொடர்ந்து போய்கிட்டே இருக்கும். ஒரு ஸ்டேஜில் என்ன ஆகும்னா, ஆன்மாவானது அந்த ஆன்ம கருவை பிரளயத்தில் சிக்கும். பிரளயத்தில் சிக்கி இழக்க நேரிடும். இறைத்தன்மையானது அந்த ஆன்மாவை இழக்க நேரிடும் அப்படின்றாங்க. ஏன்னா ஆன்மா தன்னிட்ட இருக்க ஆன்மக்கரு எல்லாம் சேர்ந்த பிறகுதான் அதை அதை பியூர் பண்ண பிறகுதான் அது எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்த பிறகு தான் இறைத்தன்மை கிட்ட போகணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் அந்த ப்ராசஸ் நடக்க முடியாமல் கலி காலத்தில் கலியுகத்தில் வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் தடையாக இருந்துட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கிறப்ப ஒரு காலகட்டத்தில் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் பிரளயத்தில் ஆன்மாக்கள் அழிவுற நேரிடும். இதுக்குரிய சொல்யூஷனாக என்ன சொல்கிறாங்கன்னா, அனுபவம் மூலமாக இந்த அணுக்கருக்கள்லாம் லேர்ன் பண்ணி வெளியே வர்றது அப்படின்றது ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ப்ராசஸாக இருக்குது. ஸோ இந்த அனுபவத்து மூலமாக கிடைக்க வேண்டிய அறிவை உயர்நிலை ஆற்றல்கள் இறங்கி வந்து போதிச்சு, அதுக்கு க அனுபவம் மூலமாக போதிக்காம உயர்நிலை ஆற்றல்களே இறங்கி வந்து உள்முகமாக போதிச்சு உணர்வு மூலமாக புரிஞ்சுக்கிட்டு விடுதலையாக வைக்கணும் அப்படின்றாங்க. ஏன்னா இந்த அனுபவம் மூலமா அறிவை போதித்து நம்ம விடுதலை ஆகிறதுக்குரிய டைம் இல்லை, அதுக்குரிய கால அவகாசம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இந்த கலிகாலத்துடைய அந்த காம்ப்ளெக்சிட்டினால அதுக்குரிய கால அவகாசமோ இல்லை சூழ்நிலைகளோ இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நம்ம செய்ய வேண்டிய செய செயலை செய்யறதுக்கு கூட நம்மளுக்கு காலம் இல்லை அப்படின்றாங்க. ஆனா நம்ம ரியாலிட்டியில் பார்க்குறப்ப நம்மளுடைய லைஃப் எப்படி இருக்குன்னா, நம்மளோட புற வாழ்க்கை தேவையில்லாத எண்ணங்கள், தேவையில்லாத கோல்ஸ், தேவையில்லாத ஆசைகள், தேவையில்லாத என்டர்டெயின்மெண்ட்னு நம்ம முழுக்க முழுக்க காலத்தை வீணடிச்சிட்ருக்கோம். ஆனால் அவங்க நம்ம செய்ய வேண்டிய அந்த அணுக்கரு விடுதலைக்கான அந்த பிறவி பிறவியாக அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் அதை செய்கிறதுக்கே இப்போ காலம் இல்லை, டைம் இல்லைன்றாங்க. அதுக்காக உயர்நிலை விடுதலை ஆகி போன உயர்நிலை ஆன்மாக்கள், ஏன்னா இப்போ விடுதலை ஆகி உயர் இந்த உயர்நிலையில இருக்க எல்லா ஆற்றல்களும் நம்மள மாதிரியே மனித பிறவி எடுத்து தன்னை உணர்ந்து, தன்னுடைய இறைத்தன்மையை உணர்ந்து, மாயையை விடுத்து, ஆன்ம கருக்களை விடுவித்து, நம்ம இப்போ என்ன செய்ய ப்ராசஸ் பண்ணுறோமோ பண்ணோமோ அதெல்லாம் ஆல்ரெடி பண்ணி ப்ராசஸ் பண்ணி பாஸ் ஆகி கிராஜுவேட் ஆகி அந்த உயர்நிலை ஆற்றல்களில் இருக்கிறாங்க. அவங்களோட டியூட்டரிங் தான் இப்போ நடந்துட்டுருக்கு. அவங்க வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக இறங்கி வந்து நம்மளுக்கு ஞானத்தை போதிச்சுட்டு இருக்காங்க, ஞானத்தையும் இல்லை அந்த உணர்தலையும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அனுபவம் மூலமாக செய்ய வேண்டிய விஷயத்த எக்ஸ்டர்னல் ஹெல்ப்போட நம்மளுக்குள்ள இறங்கி வந்து அவங்க செஞ்சிட்ருக்காங்க.
அதாவது நம்ம இப்படியே விட்டால் நம்மளுடைய ஆன்ம கருக்கள் விடுதலை அடையாமல் ஆன்மா விடுதலை அடையாது அப்படின்ற அந்த காரணத்துக்காக அவங்க இறங்கி வந்து அனுபவம் மூலமாக இல்லாட்டினாலும் அவங்களுடைய ஆற்றல் மூலமாக அந்த அணுக்கருக்களை விடுவிச்சு ஞானத்தை போதிச்சு அதன் மூலமாக அறிவை பதிய வச்சு ஆன்ம விடுதலைக்கு உதவி செய்கிறாங்க.
வீடியோவில் உங்களுக்கு இந்த கேள்வி, நான் யார் என்ற கேள்விக்கான விடைகள் கிடைக்கிற அந்த டிஃப்ரெண்ட் பர்செப்ஷன் வந்து கிடைச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதில் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ரெசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கோங்க. ஸோ இந்த செயலையும் இந்த செயலுக்கான பலனையும் நான் இறைத்தன்மைக்கும் உயர் ஆற்றல்களுக்கும் சமர்ப்பணம் செய்கிறேன். நம்மளுடைய எண்ணம், சொல், செயல் மூன்றும் அன்பு மற்றும் அறம் சார்ந்து ஒருங்கிணைந்து ஆணவம், கர்மம், மாயை, பற்று ஆகியவை நீங்க பெற்று பேரன்பு, பேரானந்தம், பேரறிவு, பேரருள், பேரமைதி பெருகி மனம் ஆன்மாவில் ஒடுங்கி ஆன்ம நோக்கமும் பிறவி கடமைகளும் சிறப்பாய் நிறைவேறி விரைவாய் ஆன்ம விடுதலையும் ஒளி உடலையும் நாம் அனைவரும் அடைய இறைத்தன்மையையும் உயர் ஆற்றல்களையும் வேண்டுகிறேன். நன்றி.